இஸ்ரேலுடன் போரை தொடங்கும் ஈரான், பதற்றத்தில் வளைகுடா நாடுகள். சிரியாவில் உள்ள ஈரானின் தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் ஈரானின் முக்கிய படைப்பிரிவான ஐஆர்ஜிசியின் மூத்த ஆலோசகர்கள் உட்பட ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். இத்தாக்குதலை தொடர்ந்து ஈரானின் மூத்த தலைவர் அலி கேமேனி ஈரானிய ஆயுதப்படைக்கு முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அவ்வுத்தரவில் இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து வரும் நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை தொடங்கும் என அமெரிக்க உளவு பிரிவான சிஐஏ தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் வளைகுடா நாடுகளில் போர் மேகம் சூழ்ந்துள்ளது. இதனிடையே ஈரானின் தாக்குதலை சமாளிக்க இஸ்ரேல் தயாராகி வருவதாக அந்நாடு அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் காசா போர் மற்ற வளைகுடா நாடுகளுக்கும் பரவும் அச்சம் நிலவுகிறது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் போர் நிறுத்த தீர்மானம் நிறைவேறிய பிறகும் இஸ்ரேல் காசா மீது கொடூர தாக்குதல் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.